அனைவருக்கும் வணக்கம். வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தை அடுத்த கொட்டரமடுகு கிராமத்தை சேர்ந்தவர்தான் விஜயகுமார், வயது 29. இவர் கர்நாடகா மாநிலம் பெங்களூரு தனியார் கல்லூரியில் இளங்கலை சட்டப்படிப்பு படித்து வருகிறார். இவருக்கு கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணமாகி 2 மகனும் ஒரு மகளும் உள்ளனர். அவரது மனைவி தற்போது 6 மாத கர்ப்பிணியாகவும் உள்ளார். இதற்கிடையில் விஜயகுமாருக்கும் பள்ளிக்கொண்டா அருகே உள்ள அரசு கல்லூரியில் பயிலும் மாணவிக்கும் நட்பு ஏற்பட்டுள்ளது. தனக்கு திருமணமானதை மறைத்து விஜயகுமார் அந்த மாணவியுடன் காதல் செய்து வந்திருக்கிறார். மாணவியை திருமணம் செய்து கொள்வதாகவும் ஆசை வார்த்தை கூறி பலமுறை அவருடன் உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் அந்த மாணவி ஒரு நாள் வயிற்று வலி என்று வீட்டில் கூறியுள்ளார். அப்போதுதான் மாணவி கர்ப்பமாக இருப்பது பெற்றோருக்கு தெரிய வந்துள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த பெற்றோர் மாணவியிடம் விசாரித்துள்ளனர். இதையடுத்து கர்ப்பத்திற்கு காரணமான விஜயகுமாரை தேடி அவரது ஊருக்கு சென்றுள்ளனர். அப்போதுதான் சட்டக்கல்லூரி மாணவனான விஜயகுமாருக்கு ஏற்கனவே திருமணமாகி 3 குழந்தைகள் மற்றும் மனைவியும் கர்ப்பிணியாக இருப்பது தெரிய வந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த அந்த மாணவியும் அவரது பெற்றோரும் குடியாத்தம் அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் புகாரும் அளித்தனர். அதன் அடிப்படையில் இன்ஸ்பெக்டரான அல்லிராணி வழக்கு பதிவு செய்து தலைமறைவாக இருந்த சட்டக்கல்லூரி மாணவனை தற்போது தேடி கைதும் செய்துள்ளனர்.